அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினத்தில் தமிழ்நாடு முழுக்க வேட்புமனு பரிசீலனை வந்து நடைபெற்றது. அதில் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்ட புதுச்சேரி, தமிழ்நாடு உட்பட நாற்பது வேட்பாளர்களுடைய வேட்பு மனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
எதையுமே எந்த வழியிலும் நீங்க நாற்பது வேட்புமனு ஏற்கப்பட்டது என்ற செய்தியை கொடுத்தாலே நீங்க பாதிக்கு மேல் வந்துட்டீங்க.
இதுவே நமக்கு ஒரு மிகப்பெரிய உள்ள ஒரு வெற்றி தான். ஏன்னா நம்ம எந்த இடத்துல கோட்டை விடுவோம், என்ன தப்பு பண்ணுவோம், எல்லாத்தையுமே இந்த ஆரிய கட்சிகளும் சங்கி கட்சிகளிலிருந்து இந்த கொத்தடிமை திமுக அதிமுக கட்சிகள் முழுக்கவே என்ன செய்வாங்க, என்ன பிழை விடுவாங்க, இவங்ககிட்ட என்ன நம்ம தப்பு கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி பல இடங்களில் வந்து தேடி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதன் அடிப்படையில் நாற்பது வேட்பாளர்களுமே வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதில் கூட சிறப்பு என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம நாற்பது தொகுதியில் போட்டி போடுறோம். இந்தியா முழுக்க நடக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிகமாக போட்டி போடக்கூடிய இரு பெரிய கட்சியாக ஏழாவது இடத்திற்கு நாம் தமிழர் கட்சி இருக்குது. இந்தியா முழுக்க அதிக தொகுதிகளில் போட்டி போடக்கூடிய பெரிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி ஏழாவது இடத்துல இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய அளவில் சாதனை. சரி, இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஆடுன்னு ஒன்று கிடக்குங்க. அறிவில்லாத ஒருத்தர் வேட்புமனு தாக்குவதற்கும் அறிவுள்ள ஒருத்தர் வேட்புமனு தாக்குவதற்கும் உள்ள வேறுபாடு என்னன்னு பார்க்க போகிறோம். இந்த அறிவு கெட்டவரை தான் நீங்கள் இப்போ நடக்கக்கூடிய தேர்தலுக்கு ஓட்டு போடணும் நீங்கள் நினைக்கிங்க தெரியுமா, உங்களுக்கு தான் இதை சமர்ப்பணம். அது அறிவில்லாத யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஐம்பதாயிரம் புத்தகம், இருபதாயிரம் புத்தகம், ஒரு லட்சம் புத்தகம் ஒரே நாளில் சிட்டி ரோப்ப மாணிக்க படித்து முடித்து மென்று துப்பி போட்டு ஆடு மாணிக்கு சவைக்கக்கூடிய நம்ம அண்ணாமலை அவர்கள் இருக்கார் தெரியுமா. இந்த அண்ணாமலை அவர்களுடைய வேட்பு மனு தாக்கலில் மிகப்பெரிய குளறுபடி நடந்திருக்கு. அதை நம்ம ஆதாரத்தோடு போட போகிறோம். அதுவும் குறிப்பாக அறிவில்லாத அண்ணாமலையுடைய வேட்புமனு தாக்கலும் அறிவுள்ள எங்களுடைய தொகுதியிலேருந்து பார்ப்போம், தென்காசி தொகுதியில் இருக்கக்கூடிய வேட்பாளர் வெற்றி எடுப்பாளர் அண்ணன் மதிவானுடைய இரண்டு வேட்பு வேட்புமனையும் ஒப்பிட்டு காட்டுறேன். இது எது சரியாக இருக்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. அதாவது வேட்புமனு தாக்கலை பொறுத்த வரைக்கும் வேட்புமனு பத்திரங்கிறது வந்து பொதுவாக எல்லாருக்கும் சமமாக தான் இருக்கணும். அது நீங்கள் ஆங்கிலத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, தமிழில் இருந்தாலும் பரவாயில்ல, இந்தியா முழுக்க நடக்கக்கூடிய அனைத்து வேட்புமனு தாக்கலுமே சமமாக தான் இருக்கும். நீங்கள் உங்கள் அறிவு உங்களுக்கு பிடிச்ச வேட்பு ஒரு பத்திரத்தை கொண்டு வந்துட்டு இந்த பத்திரத்தை ராசியான பத்திரம், சோப்பு பத்திரம், இருபது ரூபா பத்திரம், நூறுரூவா பத்திரம் கொண்டு வரக்கூடாது. வேட்பு மனுக்கென்று ஒரு பத்திரம் உண்டு. அந்த பத்திரத்தின் அடிப்படையில் தான் வேட்புமனு தாக்கல் பண்ணணும். ஆனால் இந்த ஆடுடைய பத்திரத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன குளறுபடி இருக்குன்னு முதலேருந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், பல குளறுபடி. அது மெயின் குளறுபடி என்னங்கிறது நம்ம கடைசியாக சொல்லுவோம். முதல் இடத்துல பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது வேட்புமனு தாக்கல் இருக்கலாம். வேட்புமனு தாக்கலை இருபத்தி ஆறு ஏ அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்ம் ஒன்று உண்டு. இருபத்தாறு ஏ இருபத்தி ஆறு பின்னு உண்டு. இந்த இருபத்தி ஆறு ஏக்கு வந்து ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு காலம் உண்டு. உங்கள் பேர் என்ன, உங்கள் அப்பா பேர் என்ன, ஆ அப்புறம் உங்களுடைய வழக்கு என்ன இருக்குது, உங்கள் சொத்து விவரம் என்ன இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு காலம் உண்டு. அந்த காலத்தின் அடிப்படையில் தான், அந்த காலத்துக்குள்ளே தான் எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் வந்து இருக்கணும். எனக்கு இந்த கட்ட ராசியாக இல்லை, எனக்கு எனக்கு ஏழு கட்டம் கொண்டது வேணும்னு சொல்லி உன் வீட்டில் இருக்க சொந்த கதை, சோக கதை, வீட்டில் இருக்கக்கூடிய கட்டம் ராசியாக தூக்கி போட்டு பேசக்கூடாது, போட்டு பதிவு பண்ணக்கூடாது. இந்த அண்ணாமலை இருக்கக்கூடிய வேட்பு மனுவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆதாரத்தோடு போடுறேன். இருபத்தி ஆறு ஏ அஞ்சாவது வரிசையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அண்ணன் மதிவாணன் இருக்கக்கூடிய வேட்பு மனு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸ்க்ரீன் ரெக்கார்டாக காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இது எப்படி இருக்குங்கிறத நீங்களே பார்த்துக்கணும். அட்டவணைன்னு போட்டு முதல் தகவல் அறிக்கையின் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் பெயர் மற்றும் முகவரியுடன் அப்படின்னு சொல்லி கட்டம் போட்டு இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? தெளிவாக தெரியுதா? இதே இது அண்ணாமலையுடைய வேட்பு மனுவில் இருக்கக்கூடிய அஞ்சாவது பிரிவு இருக்குது தெரியுமா? அந்த ஐந்தாவது பிரிவு இருக்கக்கூடிய அந்த கட்டத்தை பார்த்துக்கோங்க. இது என்ன கட்டம் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஸ்கூலில் வந்து ஆ இப்படி கட்டத்தை போட்டு எழுதுவோம் தெரியுமா? அப்படி போடக்கூடாது. வேட்பு மனுக்குன்னு ஒரு ஒரு குறிப்பிட்ட கட்டம் ஒன்று உண்டு. அந்த குறிப்பிட்ட அதுக்குள்ளே தான் எல்லாத்தையும் எழுதணும். அதுதான் வேட்பு மனு பத்திரம். தெரியுதா? இவர் என்னன்னா அட்டவணைன்னு போட்டுட்டு அட்டவணை போட்டிருந்தா வரிசை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு நேர் எதிராக எனக்கு இந்த வழக்கு இருக்குது அப்படி போடக்கூடாதுப்பா. இது என்ன பத்திரம்? இது வந்து இதுவே பெரிய தப்பு. அவர் இஷ்டத்துக்கு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எங்கேயோ உள்ள க இந்த ஜெராக்ஸ் எடுத்து வந்துட்டார் போல இருக்குது. எங்கேயாவது ஏதாவது ஆடு துப்பி போட்டிருக்கும், கடிச்சு மின்னு துப்பி போட்டிருக்கும், அந்த வாய்க்குள்ளே இருந்து போய் இந்த ஆடு தூக்கிட்டு வந்து இது பத்திரத்தை தூக்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க போல இருக்குது. வேட்புமனு பத்திரத்துக்குன்னு ஒரு விதிமுறை இருக்குது, ஒரு நெறிமுறை இருக்குது. இது எதுவுமே இல்லாமல் இங்கே அறிவுள்ள மதிவாணர்களுடைய வேட்பு மனு இருபத்தி ஆறு ஐந்தாவது வரிசையை பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது. தேர்தல் ஆணையத்தில் இது நீங்கள் யாருக்கு பார்த்தா இதே மாதிரி தான் இருக்கும். தேர்தல் பத்திரத்தில் இதே மாதிரி தான் இருக்கும் வேட்பு மனு. ஆனால் இவருடைய பத்திரம் மட்டும் வித்தியாசமாக இருக்கும். கட்டத்தை இவராகவே நிரப்பிக்கிடுவார், இவராகவே போட்டுக்கிடுவார். பத்திரமே முதல்ல தப்பு, வேட்பு மனுவே முதல்ல தப்பு, வேட்பு மனுவே தப்பு. இது அடிப்படை பொருள் இல்லாத மங்குனித்தனமாக வேட்பு மனு போட்டிருக்கார். இதுக்கு ஒரு கையெழுத்து போட்டிருப்பாங்க பாருங்க, நோட்ரி. அவரோட நிலைமை யோசிச்சு பாருங்க. இது எதுவுமே பார்க்கறது கிடையாது. எங்கள் பேப்பரில் ஜெராக்ஸ் எடுத்த மணிக்க வழக்கை பார்த்தீங்கன்னா அட்டவணைன்னு போட்டு இப்படியா ஒருத்தன் பண்ணுவான். அறிவு இல்லாதவங்க, படிக்காதவங்க, கை நாட்டு இருக்கக்கூடியவங்க, தேர்தலில் இந்த மாற்றம் ஏதாவது கொண்டு வரணும்னு நினைக்கக்கூடியவங்க கூட சரியான பத்திரத்தை கொடுப்பாங்க. நான் ஐபிஎஸ் படித்தேன், நான் யூபிஎஸ்சி எக்ஸாமில் பயங்கரமாக கிளியர் பண்ணேன், வெளிநாட்டுக்கு டாங்கிலி மாணிக்கு இருக்கக்கூடிய மிக பெரிதளவுக்கூடிய தீவிரவாதிகளை நான் கடத்திட்டு வந்தேன் இங்கே வந்து அப்படின்னு பேசக்கூடிய அறிவு கட்ட அண்ணாமலை என்ன பத்திரத்தை எப்படி கொடுத்துருக்கு பார்த்துக்கோங்க. எல்லா மூணு முறை வேட்புமனு தாக்கல் பண்ணி இந்த மூணு பத்திரத்தில் இதே தான் இருக்குது. இந்த மூணு வேட்புமனுலையும் இந்த வேலை தான் பார்த்து வச்சுருக்கு. ரெண்டாவது பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ஆறு பின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த இருபத்தி ஆறு வேட்பாளரை பற்றி இருக்கும். அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா தொகுதியின் எண், பெயர் மற்றும் மாநிலம், அதாவது இருபத்தி ஆறு பி வரிசையின் மூணு. அதில் என்ன போட்டிருக்காருன்னா இருபது கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி அப்படின்னு சொல்லி தனக்கு நான் தான் போட்டி போடக்கூடிய தொகுதியை எடுத்து போடுறார். நீங்கள் போட்டி போடக்கூடிய கோயம்புத்தூர் தொகுதியை கேட்கல, அறிவு கெட்ட அண்ணாமலை அவர்களே என்ன கேட்டிருக்காங்கன்னா இதே வேட்புமனுல இதே மாதிரி அறிவுள்ள வேட்பாளர் வெற்றி வேட்பாளர் மதிவானவர்கள் எப்படி பதிவு பண்ணியிருக்காங்க உங்கள் கண்ணு முன்னாடியே காமிக்கிறேன். தொகுதி எண், பெயர் மற்றும் மாநிலம் இரநூத்தி இருபது எப்படி போட்டிருக்காரு? இரநூத்தி இருபது வாசுதேவனூர் சட்டமன்ற தொகுதி, முப்பத்தி ஏழு தென்காசி தனி நாடாளுமன்ற தொகுதி. புரியுதா என்ன போட்டிருக்காங்கன்னு தெரியுதா? உங்களுடைய தொகுதி எந்த தொகுதி? வாசுதேவநல்லூர், அண்ணன் மதிவாணனோட தொகுதி வாசுதேவநல்லூர் தொகுதி. அந்த தொகுதி எண்ணையும் போட்டு அந்த தொகுதியும் போட்டு அதற்கு பிறகுதான் நம்ம போட்டி போடக்கூடிய தொகுதியை போடணும். ஆனால் அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபது கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி. அப்படி கிடையாது. இப்போ இருபது நாடாளுமன்ற தொகுதின்னு போடக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு எந்த தொகுதி இருக்குது, நீங்கள் ஒரு தொகுதியில் நிற்பீங்களா, உங்களுக்கு ஒரு தொகுதி இருக்கும்ல, உங்களுக்கு ஒரு ஓட்டு இருக்கும் தமிழ்நாட்டில், சென்னையில் இருக்கா இல்லை அரக்கோணத்தில் இருக்கா, எந்த தொகுதியில் இருக்கோ அந்த தொகுதியுடைய எண்ணை எடுத்து அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பேரை போட்டு அதற்கு பேர் தான் நீங்கள் போட்டி போடக்கூடிய நாடாளுமன்ற தொகுதியை போட்டிருக்கணும். ஆனால் இதில் எதுவுமே இல்லாமல் அண்ணாமலை ஜி என்ன பண்ணுறாரு பார்த்துக்கிட்டா, படிக்காத தற்கூரி முண்டங்களை விட இந்த படித்த அறிவில்லாத அண்ணாமலை செய்த செயலை இந்த வேட்புமனுக்கு ஒரு நோட்டு கையெழுத்து போட்டிருக்காரு பாருங்க. இது இது அதோட பெரிய வியப்பு. இது வந்து அது பெரிய வியப்பு. அது வந்து அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவர் தான். இப்படிப்பட்ட ஒருத்துக்கு தான் கோயம்புத்தூரில் நீங்கள் வாக்கு செலுத்த நினைக்கிங்க தெரியுமா? இவருக்கு தான் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு அடிப்படையில் தான் என்ன கேட்டிருக்காங்க, உன் பேர் என்னன்னு கேட்டோம்னா பேரை மட்டும் தான் எழுதணும், உங்கள் பேரை தான் கேட்கணும். உங்கள் நிக்நேம் ஆடெல்லாம் போடக்கூடாது. புரியுதுங்களா? அண்ணாமலை அண்ணாமலை தான் போடணும், ஆடுன்னு போடக்கூடாது. அந்த மாதிரி வேலை இது வந்து உங்கள் தொகுதியை போடணும், கோயம்புத்தூர்னு போடக்கூடாது. இதுவே தெரியாத ஒருத்தர் தான். இன்னொரு விஷயம் பார்த்துக்கிட்டு தான் பெரிய தப்புங்க. நான் முதல் த தொடக்கத்திலே சொன்னேன், அதாவது வேட்புமனு தாக்கலுங்கிறது இங்கே தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க அந்தந்த மொழிகள் இருக்கும்போது அதன் அடிப்படையில் நேரடி ஒரு ஒன்று போல தான் இருக்கும். உங்கள் இஷ்டத்துக்கு இருக்கிற பச்சை கலர் பத்திரம் சிவப்பு கலர் பத்திரம் கொண்டு வரக்கூடாது. அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வேட்புமனு தாக்கலுக்கு பண்ணக்கூடிய வேட்பாளர் பத்திரத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியன் நான் ஜுடிஷியலுங்கின்ற வேட்பாளர் பத்திரம் தான் இருக்கணும். வேட்புமனு தாக்கல் அப்படி தான் இருக்கணும். ஆனால் இந்த அண்ணாமலை பண்ண பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியன் கோர்ட்டு ஃபீஸ், அதாவது நீங்கள் நான் இப்போ ஒரு வழக்கு தொடுக்க போகிறேன்னு வச்சுக்கோங்க, நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க போனால் அதற்கு அந்த வழக்கிற்கு நம்ம ஒரு ஒரு கோர்ட் ஃபீஸ் கட்டு வந்துருமா, ஒரு பத்திரம் கட்டுவோமா, அந்த பத்திரத்தை தூக்கி தேர்தல் பத்திரத்தை நிரப்பிட்டுருக்குது. மிகப்பெரிய தவறு இது வந்து. இது இந்த பத்திரமே முதல்ல தப்பு.
பத்திரமே தப்பு. நீங்கள் பத்திரத்தை பற்றிக்கிட்டிங்கன்னா இது இது உள்ளே இருக்கக்கூடிய குளறுபடி. இது இது ஸ்டார்டிங்கில் சொல்லுவாங்க தெரியுமா, உன் பேர் என்ன கேட்பீங்க தெரியுமா, பேரில் ஆடு மொட்டை வரும், என்னடா பேர் ஆடு தூக்கி கிழிச்சி போட்டு தூக்கிடும்னா அந்த மாதிரி இது முதல் தொடக்கத்திலே தப்பாக தூக்கி போட்டாங்க. இந்த பத் இந்த தேர் இந்த வேட்பு மனுவை தான் தேர்தல் அதிகாரி, நேர்மையான அதிகாரி தேர்தலை நேர்மையாக நடத்தணும், வாக்காளர் முழுக்க ஓட்டு போட வாங்கன்னு சொல்லி அப்படியே இந்திய தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய விழிப்புணர்வு கொடுக்கலாம். அந்த தேர்தல் ஆணையம் அந்த அதிகாரி தான் இந்த வேட்பு மனுவை இவ்வளோ குளறுபடி இருக்கக்கூடிய வேட்பு மனுவை ஓகே சொல்கிறார். இந்த ஓகே எப்படிப்பட்ட ஓகேன்னு பார்த்துக்கோங்க. அடிப்படையில் வேட்பு மனுவே முதல்ல தப்பு. புரியுதா உங்களுக்கு? ஒரு பரீட்சைக்கு எழுத போகிறீங்கன்னா லீகல் ஸ்டேட்னா லீகல் ஸ்டேட் தான் எழுதணும், நான் லீகல்னா நான் லீகல் தான் எழுதணும். அந்த அடிப்படையில் கொடுக்கக்கூடிய வேட்பு பத்திரமே தப்பாக இருக்கும்போது இந்த பத்திரத்தை, இந்த வேட்பு மனுவை எப்படி தேர்தல் அதிகாரிகள் ஏற்றுக்கிட்டாங்கன்னு தெரியல. ஒரு கட்டத்தில் சொல்கிறாங்க வேட்பு அந்த அதிகாரி இருக்கார்ல, அவரும் நம்ம ஆடும் வந்து ஒன்று போல் படித்தவங்க, ஒரே பேச்சில் படித்தவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அப்புறம் தேர்தல் அதிகாரி பார்த்திங்கன்னா குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு சொன்னால் அந்த குற்றச்சாட்டை எடுத்து போட்டு அதை பரிசீலனை பண்ணி சரியாக இருந்துச்சுன்னா ரிஜெக்ட் பண்ணி வந்தது யாராக இருந்தாலும் எவனாக இருந்தா என்ன, அவன் எந்த அயோக்கிய பேராக இருந்தா என்ன, தேர்தலை பத்திரம் சரியாக எழுதுனா எதுக்கு தேர்தலை போட்டி போடுறான் என்கின்ற கேள்வி யார் கேட்கணும்? தேர்தல் அதிகாரி கேட்கணும். ஆனால் அதை பற்றி எதுவுமே இல்லாமல் இந்த வேட்பு மனுவை ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குது. எப்படி ஏற்றுக்கிட்டாங்கன்னு நமக்கு தெரியல. அப்போ எனக்கு ஒரு அடுத்த முறை தேர்தலை போட்டி போட போய் ஆசைப்படுறாங்கன்னா எனக்கு பிடிச்ச ஒரு பத்திரத்தை தூக்கி போட்டு நம்ம வேட்பு மனு தாக்கல் பண்ணிட முடியுமா? நம்ம வந்து எதற்கு வேட்பாளர் தேர்வு, அது எதுக்கு நீங்கள் செக்ஷன்லாம் போடுறீங்க? நீங்கள் அதில் வந்து ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னாம் ஆண்டு தேர்தல் நடத்துவதற்கான குறித்த விதி நாலு ஏன் எது குறிப்பிட்டீங்க? எதுக்கு த செக்ஷனை குறிப்பிட்டு போடுறீங்க? தேவையில்லையே. அப்படி பார்த்தா விதிமுறை எல்லாருக்கும் ஒன்று போல விதி இருக்க விதிமுறை தானே. அவருக்கு பிடிச்ச அளவில் கட்ட அட்டவணையை போட்டுக்கிறார். அஞ்சாவது பக்கத்தில் என்ன பிடிக்குமோ பாட்டுக்கு அட்டவணைன்னு போட்டு ஒன்று அவர்கிட்ட இருக்கக்கூடிய பயோடேட்டா கட்டிருந்தாங்க. எதுக்கு வ வரைமுறைப்படி அந்த தேர்தல் பத்திரத்தில் இருக்குது எதுக்கு? அப்போ இது வந்து முழுக்க முழுக்க என்ன பண்ணுறாங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த வேட்பாளர் இதை வந்து திட்டமிட்டே அண்ணாமலைகளை எதையாவது பண்ணி ஜெயிக்க வைக்கணும், அந்த வேட்புமனு ஏற்றுக்கணும். அதற்கு இந்த தேர்தல் ஆணையம் துணை போகுது. இது பெரிய வியப்பு தான். தேர்தல் ஆணையம் முழுக்க முழுக்க துணை போகுது. இது வந்து ரிஜெக்ட் பண்ண வேண்டிய ஒரு வேட்பு மனு, ரிஜெக்ட் பண்ணிடணும். நீங்கள் என்ன ரிஜெக்ட் வச்சிட்டு இருக்கீங்க? இது எதுக்கு? தொடக்கத்திலும் தப்பாக கூடிய ஒரு வேட்பு மனுவை எப்படி இந்த தேர்தல் அதிகாரி ஏற்றுக்கிறாங்கன்னு தெரியல. அப்போ நீங்கள் நம்புங்க, தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கு மட்டும் நம்பி நம்பிடாதீங்க. நீங்கள் நம்புங்க, அது நேர்மையாக செயல்படுது அப்படின்னு நம்புங்க.
நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அக்கா கலா அவர்கள் வந்து நேரடியாக குற்றச்சாட்டுறாங்க. அதிமுக இருக்கக்கூடிய வேட்பா அந்த வேட்பாளர் தாண்டி வழக்கறிஞர் முழுக்க குற்றச்சாட்டுறாங்க. திமுக வேட்பாளர் வாய் மூடிக்கிட்டாங்க. திமுக வழக்கறிஞர்கள் வந்து சைலன்ஸ் மூடுக்கு போயிட்டாங்க. இங்கே எல்லாருமே வாய் மூட்டி போயிட்டாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் சகோதரி அவர்கள் நேரடியாக அண்ணாமலை ஆளுங்கட்சியை பற்றி கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க செய்தியாளர் சந்திப்பில். இந்த குற்றச்சாட்டை ஆதாரத்தை எடுத்து போடுறாங்க. ஆனால் இதை பற்றி எதையுமே கவலைப்படாமல் தேர்தல் ஆணையம் அவருடைய வேலைகளை நாங்கள் அப்படி தான் செய்வோம். கேட்டால் ஜனநாயகம் நீங்கள் நம்புங்க, நீங்கள் ஓட்டு போட மட்டும் வந்துருங்க. நீங்கள் ஓட்டு போட்டால் பிரச்சனை, நாங்கள் உங்கள் ஓட்டை போட்டுருவோம். அது எங்கிட்ட எல்லா விஷயம் எங்களை எல்லா ஸ்பெஷலிஸ்ட்டும் எங்கிட்ட இருக்குது, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க என்கின்ற ஒரு மெத்தனை போக்கு. இந்த மெத்தனை போக்கை வச்சுக்கிட்டு ஜனநாயகத்தின் முறைப்படி நம்ம நம்பி நம்ம நிற்க பார்த்தீங்களா, இது ஒரு பெரிய ஒரு கேலி குத்தாக இருக்குது. இதை மக்கள்கிட்ட வைக்கிறோம். இந்த அடிப்படையில் தப்பாக இருக்கக்கூடிய வேட்புமனுவை எப்படி தேர்தல் அதிகாரி ஏற்றுக்கிறாங்க? இப்படி ஒரு அடிப்படையிலே தெரியாத வேட்புமனுவை தாக்குதல் பண்ணுறாரு மதிப்பிற்குரிய ஆடு அண்ணாமலை அவர்கள். அவருக்கு தான் நீங்கள் வாக்கு செலுத்த போகிறீங்களாங்கிறத உங்ககிட்டே விட்டு இந்த காணொலி முடிக்கிறேன். மீண்டும் அடுத்தது ஒரு பதிவில் சந்திக்க நன்றி, வணக்கம்.